அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். அதாவது இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, சனி பகவான் இங்கே இருந்தால் கோட்டீஸ்வரன். ஆமாம், அதாவது ராகு வாரி வாரி கொடுப்பாரு, பயங்கரமாக கொடுப்பாரு. அதுக்கப்புறம் கொடுத்ததை அப்படியே வாரிட்டு போடுவார், ராகுனுடைய குணம். ஆனால் சனி பகவான் இருக்கு பாருங்க, அது வந்து கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா பல தலைமுறை சாப்பிடும், அந்த அளவுக்கு அவர் வாரி கொடுத்துருவார். சரி, அந்த சனி பகவான் எங்கே இருக்கணும் உங்கள் ஜாதகத்தில், அதுதான் முக்கியம். அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு சும்மா எக்ஸாம்பிள் இது, உங்கள் லக்னம் கடகன்னு வைங்க. லக்னத்துக்கு கேந்திரத்தில் 4ல் சனி, 7ல் ஆச்சுங்களா, 10ல் இங்கே சனி இருந்தால் இந்த சனி பகவான் பிரமாதமாக கொடுப்பான், கவலையே வேணாம். ஆமாம், நெக்ஸ்ட்டு இப்போ இந்த லக்னம் எத்தனை, சரி இங்கேயே எத்தணும். நெக்ஸ்ட்டு என்ன ஆகுதுன்னா, இப்போ ரிஷபம்னு வைங்க. ரிஷப லக்னத்துக்கு 3ல், அதாவது எந்த லக்னம் இருந்தாலும் 3 6 11 இங்கே இருக்கான்னு பாருங்க. இந்த 3 6 11 சனி பகவான் இருந்தால் பொருளாதாரம் மென்மேலும் வரும், உங்களுக்கு பிரமாதமாக அருமையாக கொடுத்துருவார். நீங்கள் பெரிய பணக்கார், கோட்டீஸ்வரன் கூட சொல்லுவேன். எப்படி அந்த தசை இல்லை அந்த புத்தி நடக்கணும். 3 6 11. சரி, இதாச்சுங்களா. அதுக்கப்புறம் சப்போஸ் மீன லக்னம்னு வைங்க. இந்த மீன லக்னத்துக்கு சனி பகவான் 10ல் அதே லக்னாதிபதி குருவோட சேர்ந்து இருந்தாலும் இதே மீன லக்னத்துக்கு 4ல் சனி பகவான் குரு சேர்ந்து இருந்தாலும் லக்னத்துக்கு 6ல் சிம்மத்திலேயே கூட வைங்க, கவலை இல்லை, குரு சேர்ந்து இருந்தாலும் ஐயா நீங்கள் கோட்டீஸ்வரன் தான். உங்கள் ஜாதகம் பாருங்க, கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன்னா சனி அந்த மாதிரியான ஒரு யோகக்காரன். சிலர் சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு சனி தசை வந்துச்சு, என்னாகுமோ, அஷ்டம சனின்றாங்க, ஏழரை சனின்றாங்க. அதெல்லாம் சும்மா. உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன இடத்துலலாம் இருந்தால் நிச்சயமாக பொருளாதாரம் உங்களை தேடி வரும். சரி, இந்த குரு சனி போட்டேன். எங்கே? 4, 6, 10. இந்த லக்னம்லாம் சும்மா எக்ஸாம்பிள் தான் வைக்கிறேன். இதே லக்னம் மகர லக்னம்னு வைங்க. இந்த லக்னத்திலேயே சனி பகவான் இருக்கிறாரு. ரைட். இந்த லக்னத்திலேயே சனி பகவான் இருந்தாலும், இந்த 11ல் இருந்தாலும், இதே சனி பகவான் இந்த லக்னத்துக்கு 10ல் இருந்தாலும் உங்களுக்கு யோகமே. ஏன்னா சனி இங்கே உச்சம், இங்கே லாபம், லக்னாதிபதி லக்னத்துக்கு 2 கூடியவன் லக்னத்தில் யோகத்தை கொடுப்பாரு, சந்தேகமே இல்லை. சரி, இந்த சனி பகவானோட சுக்கிரன் சேர்ந்தாயா எங்கே இருக்கலாம்? சுக்கிரனுடைய வீட்டிலேயே சனி பகவான் இருந்தாலும், இங்கே சுக்கிரன் வீட்டிலேயே சனி பகவான் இருந்தாலும் நிச்சயமாக யோகம் உண்டு. எந்த லக்னம் போனாலும் இருக்கட்டும், இந்த 2 இடத்துல சுக்கிரன் சனி இருந்தால் கண்டிப்பாக யோகம் உண்டு. என்னுடைய அனுபவம். சரி, சிலருக்கு சனி பகவான் எங்கே இருக்கிறாரு? சிலருக்கு 2ல் இருந்தால் எப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. இருக்கலாம். அதாவது லக்னம் இதுன்னு வைங்க, மகர லக்னம் 2ல் அவன் வீட்டிலேயே சனி அதோட கேது சேர்ந்ததுன்னு வைங்க தனத்தில். இல்லை 9ல் சனி பாக்கியத்தில் கேது சேர்ந்தது, சனி பகவானும் கேதும் 9ல் இல்லை 2ல் இல்லை 7ல் கூட வைங்க இருந்தால் பொருளாதாரம் கொடுக்கும். ஆனால் இல்லறத்தில் நீ பொருளாதாரத்தில் வெளியே அரசனாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை இல்லறத்தில் நீ ஆண்டி தான். உன்னுடைய மனநிலை சரி இருக்காது. மனசு எப்பவுமே வேவரிங்காக இருக்கும். என்னடா வாழ்க்கை இது, விரக்தியாக இருக்கும். சும்மா ஷோவாக வெளியே காமிச்சின்னு இருப்ப. ஆமாம், சும்மா பட்டு சொக்கா போட்டுன்னு திரிவ. ஆனால் உடம்பெல்லாம் புண்ணு தான். 2ல் சனி கேது இருந்தால் அவங்க வாழ்க்கை பொருளாதாரம் இருந்தாலும் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. வெளியே தான் உன்னுடைய வார்த்தை, பேச்சு, அழகு, திறமை எல்லாமே. வீட்டுக்குள்ளே ஒன்றும் நடக்காது. அடங்கி உடங்கி உட்கார்ந்து இருக்கணும். 2ல் 7ல் பாக்கியத்தில் இருந்தாலும் இதுதான் செய்வார். யார்? சனி பகவான். பொருள் கொடுப்பாரு, ஆனால் நிம்மதின்றது இருக்காது எந்த லக்னமாய் இருந்தாலும். சரி, சனி சூரியன் சேரலாமா? சேரலாம். எப்படி? எந்த லக்னம் வேணாலும் இருக்கட்டும். சிம்ம சூரியன், சனி பகவான் சூரியனோட, அதே நேரத்தில் சூரிய பகவான் சனி இங்கே, அதுக்கப்புறம் உச்ச சனி சூரியன். சரி, எந்த லக்னமானாலும் இருக்கட்டும். ஆமாம், நான் கண்டிப்பாக அதான் சொல்லுவேன். எப்படின்னா இந்த லக்னமே இருக்கட்டும், இது கன்னி லக்னம். லக்னத்துக்கு 2ல் சனி உச்சம், அதாவது பஞ்சமாதிபதி தனத்தில் லக்னத்துக்கு 12 கூடிய சூரியன். சூரியன் இங்கே இருந்தால் என்ன செய்யும்? நீச்சமாயிட்டான். அதனால் 12 கூடியவன் நீச்சமானா எதிர்பாரா யோகம். அரசியல் வாழ்க்கையில் அரசாங்கம் சம்பந்தப்பட்டவங்க ஒரு தொடர்பு மட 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 மடன்னு வாழ்க்கை படி ஏறிடும். எங்கேயோ 12 இருக்கலாமா? இருக்கலாம். சூரியன் இங்கே ஆட்சி. சரி, ஆட்சியாக இருந்து லக்னத்துக்கு 2 இந்த சனி பகவான் 3ஆம் பார்வையாக பார்க்கறதுனால பொருளாதாரம் மென்மேலும் வளரும். நான் இதெல்லாம் கேரண்டியாக தருவேன். உங்கள் ஜாதகம் கட்டி பாருங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ இல்லை கோச்சாரத்தில் 3, 6, 11 சனி வந்தாலும் கேந்திரத்தில் சனி வந்தாலும் யோகம்தான். ஒன்றே ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி அதெல்லாம் சும்மா. ஆமாம், இன்னைக்கு பார்க்க போனால் ரொம்ப பேருக்கு இருக்குது. ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. காரணம் என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் சனி வலுத்திருந்தால் அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, அது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்? ஏதோ நேரம் நல்லா இல்லை, சனி பகவானே ஏதோ நல்லது பண்ணு, ஏதோ அதுக்கு வேண்டிய பிராயசித்தம் பரிகாரம் சின்னதாக பண்ணிக்கோங்க, கோயிலுக்கு போய் வாங்க. சனிக்கு முக்கியமானது 32 கடவுள் இருந்தாலும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஈஸ்வரனை புடியுங்கள். ஆமாம், சனி பகவானை அடக்கிறதுக்கு அவர் போதும். சனி பகவானுக்கு அவர் தான் நான் எழுதி தருவேன். ஆனால் புராணம் சொல்லும், சனி பிடிக்க வந்தது ஈஸ்வரர் எங்கே போய் ஒழிஞ்சிக்கினார், அதெல்லாம் சும்மா. சனி பகவான் அவர் அடக்கிறதுக்கு ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரனை பிடிச்சாவே எப்படி அதுக்கு எப்படியா நீ ஊர்ஜிதம் பண்ணுற அப்படின்னா, மார்கண்டேயனுக்கு ஆயுசு அவ்வளோதான், 16 வயசுன்ட்டாங்க. சரி, அவரை பிடிக்கிறதுக்கு யமன் வந்துட்டார். ஓடுறாரு அவர். ஓடி போய் என்ன செய்கிறாரு? சிவலிங்கத்தை கட்டி பிடிக்கிறாரு மார்கண்டேயன். சிவலிங்கத்தை கட்டி பிடிச்ச உடனே பாசக்கயிறு போடுறாரு, அங்கே போய் விழுது. கடைசியில் சிவனே வராரு. நிறுத்து, அவ்வளோதான். இங்கே எங்கே ப்ளஸ் ஆகுது பார். சிவபகவான் எப்படி மனமாற கும்பிடணும். நானும் கோயில் போனேன், பரிகாரம் பண்ணேன், தேங்காய் பழம் வாங்கினேன், அர்ச்சனை பண்ணேன், பெருமைக்கு சொன்னால் நடக்காது. உன் மனமாற. அதுக்கப்புறம் நிற்கிது எப்படின்னு கேட்குறாங்க. ஐயா மார்கண்டேயன் இனி 16 தான் என்றும் 16 விட்டு போகிறாரு. அந்த மாதிரி சனி பகவான் பிரச்சனை பண்ணாலும் முக்கியமாக நீங்கள் சிவனை பிடிங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதனால் நான் சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் நான் போட்டு காமிச்சேன் பாருங்க, அங்கெல்லாம் சனி பகவான் இருந்தாலும், குருவோடு சேர்ந்து இருந்தாலும், சுக்கிரனோடு சேர்ந்திருந்தாலும், சூரியனோடு சேர்ந்திருந்தாலும் பிரச்சனை பண்ணாது, யோகத்தை கொடுக்கும். இப்போ பிரசன்ட் கோச்சாரத்தில் பாருங்க, கோச்சாரத்தில் நான் காமிக்கிறேன். என்னன்னா இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் இந்த இடத்துல, ராகு இங்கே இருக்குது, கேது இங்கே இருக்குது. சரி, கோச்சாரத்தில் கும்பத்தில் சனி ராகு எவ்வளவோ பிரச்சனை வருது, இல்லைன்னு சொல்ல வரல, எவ்வளவோ பிரச்சனை. ஆனால் இங்கே மிதுனத்தில் குரு 9ஆம் பார்வையாக பார்த்துட்டாரு. அதனால் பெரிய மலையை சாய வேண்டியது இருக்கலாம். ஒரு 10-12 பெரிய பாறாங்கள் உருண்டு ஓடி வருதுன்னு. குரு பார்வை சனி ராகு சேரக்கூடாது கோச்சாரத்தில். ஆமாம், காரணம் இப்போ இதே குரு பார்வை இல்லாமல் கடகத்தில் வந்துச்சின்னு வைங்க, அதிச்சாரமாய் வந்தது வரப்போகுது. அப்போதான் உலகத்தில் பல பகுதி ரொம்ப பிரச்சனையாகும். எர்த்துக்குயிக்கில் வரலாம், அதே நேரத்தில் சுனாமி வரலாம், உலகத்தில் சில இடங்களில் கனமழை வரலாம், வெள்ளப்பெருக்கு ஓடலாம், எவ்வளவோ பாதிப்பு கொடுக்கலாம். இப்போவும் குத்தம் தான் இருக்குது. அதை குரு பகவான் காப்பாற்றுறாரு இங்கிருந்து. 9ஆம் பார்வை அவர் அதிச்சாரம் இறங்கட்டும், அப்போ தான் தெரியும். ஆமாம், ஆகவே நான் என்ன சொல்லுவேன்னா, சனி யார் கூட வேணாலும் சேரலாம், ராகுவோடு சேரக்கூடாது. கேதுவோடு சேரலாமா? சேரலாம். என்ன, பக்தனாக போவான், சன்னியாசியாக வருவான், சாமியாராக போவான். இல்லற வாழ்க்கையில் அவ்வளவு நாட்டம் கொடுக்காது. அதே சனி பகவான் ராகுவோடு சேர்ந்தா ஐயா வராத துன்பம், வராத அதிர்ச்சி, வராத பிரச்சனை, பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். ஆமாம், உலகத்துக்கே தான். இப்போ பாருங்க, உலகத்திலேயே பல இடத்துல துவைக்கு, எங்கே பார்த்தாலும் யுத்தம், எங்கே பார்த்தாலும் மழை வெள்ளம், எங்கே பார்த்தாலும் மலையிலேருந்து சரிவு, அந்த மாதிரி எதோ வரக்கூடாததெல்லாம் வந்து நிற்குது. சரி, இதே சனியும் ராகுவும் லக்னத்துக்கு 8லேயோ 6லேயோ ஜாதகத்தில் இருக்குன்னு வைங்க.
தசை நடக்குதுன்னு வைங்க, டாக்டருக்கே புரியாத நோய் அந்த மாதிரிலாம் கொடுக்கும். காரணம் எப்படி? ராகு அந்த மாதிரி பிரம்மாண்டம். ஒரு சின்ன ஜரத்தை பெருசாக்கி விட்டுருவார். ஆமாம், ஒரு சின்ன கட்டியை பெரிய ஆப்ரேஷன் பண்ண மாதிரி பண்ணி விட்டுருவார். ஆமாம், சாதாரணமாக போக வேண்டியதெல்லாம் பெருசாக காமிச்சின்னு போவார். இந்த சனி ராகு மட்டும் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். வியாபாரத்திலேயோ உங்கள் உடல்நிலை, உங்களுடைய குடும்பம், நீங்கள் செய்கிற செலவு, அதிலெல்லாம் திட்டம் போட்டு செய்யுங்க. சனி ராகம் அப்படி பிரச்சனை பண்ணும். ஆனால் அதே சனி ராகு இருந்தாலும் அதை சூரியன் பார்த்துட்டால் அது மெயின், ஒன்றும் பிரச்சனை வராது. அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, குரு பார்த்தாலும் பிரச்சனை வராது. சரி, எனக்கு சனி ராகு சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வைங்க. ஐயா, உங்களுடைய லக்னத்துக்கு அதிபதி அவன் நல்லா இருந்தால் இந்த காம்பினேஷன் கெடுக்காது. அப்போ என்ன அர்த்தம்? லக்னாதிபதி வலுத்து இருக்கணும். வலுத்து இருக்கணும்னா எப்படி? லக்னத்துக்கு 9 கூடியவனோ இல்லை 2 கூடியவனோடோ சேர்ந்து இருந்தால் பாக்யாதிபதி, தனாதிபதி, பஞ்சமாதிபதி, லாபாதிபதி அவனோடு சேர்ந்து இருந்தால் இந்த பிரச்சனை ஒன்றும் பண்ணாது. ஆகவே அன்பார்ந்த பக்தி பிளானட் நண்பர்களே, நான் சொல்கிறது என்னன்னா, எப்போ தான் எனக்கு விடிவு காலமோ, அலையிறையா பா, பைசா பைசாவாக கூட வரல, அவஸ்தைப்பட்டு கிடக்கிறேன், திரியிறேன், நாய் பொழப்பு அப்படின்னு இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி சனி பகவான் இருந்தால் நிச்சயமாக உங்களை தேடிக்கின்னு லட்சுமி கடாட்சம் வரும். நன்றி, வணக்கம்.